அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் இன்றைக்கி காலையில் போட்டிருந்த ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி தாங்க கொஞ்சம் மனசு விட்டு பேச போகிறேன். அதுக்காகத்தான் இந்த வீடியோ. என்னடா சமையல் பண்ணுறதை காமிச்சிட்டு இந்த வீடியோவை போட்டிருக்காங்கன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் எல்லா பொருளையும் இந்த வீடியோவில் காமிச்சு தான் போட்டிருக்கேன். அதில் ஏதாவது டவுட்டுன்னா நீங்கள் எனக்கு மெஸ் இதில் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் சொல்கிறேன். அதை விட என்னென்னா, பிரியாணி போடுறதை பற்றி நான் நிறையா, அதாவது சேனல் ஆரம்பித்த புதுசுலேயே தம் போட்டு, அதாவது தோசைக்கல் வச்சு தம் போட்டு எப்படி பிரியாணி போடுறது, காளான் பிரியாணி எப்படி, வெஜிடபிள் பிரியாணி எப்படி, மட்டன் பிரியாணி எப்படி அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எது எது போட்டேன்னு கூட எனக்கு மறந்து போச்சு. ஏன்னா அவ்வளோ நாள் ஆயிடுச்சு. அதனால் அப்படி வேணாலும் செக் பண்ணிக்கோங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் கடையில் மசாலா வாங்காமல் நானே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான், இஞ்சி பூண்டு முதற்கொண்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் போடுவேன். அதே போல் தான் பார்த்திங்கன்னா ரசத்துக்குமே மிளகு சீரகம் கூட அப்பத்துக்கப்போ நுணுக்கி தான் போடுவேன். இது வந்து எல்லாத்துக்கும் ஒத்து வருமானா ஒத்து வராது. ஏன்னா நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வந்து அது மாதிரி ஒன்று ஒன்றும் இது பண்ண முடியாது. என்னை பொறுத்தளவு நான் வீட்டில் இருக்கிறதுனால என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவுக்கு என் குடும்பத்தில் எல்லாத்தையும் ஆரோக்கியமாக பார்த்துக்கணுங்கிறது என்னோடய எண்ணம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எதுவுமே வந்து ரெடிமேட் மிக்ஸாக அப்படியெல்லாம் இல்லாமல் எவ்வளோ என்னால் முடியுமோ அவ்வளோ வந்து ஆரோக்கியமான சமையலை கொடுத்து என்னோடய ஃபேமிலியை பார்த்துக்கிறேன். சரிங்க, மெயின் மேட்ருக்கு வருவோம். நான் இன்றைக்கி பேச நினைக்கணும்னு என் மனசில் தோணுனது என்னென்னா, இன்றைக்கி வந்து பெண்கள் எத்தனையோ விதத்தில் முன்னேறி வந்துட்ருக்கோம். எல்லா ஃபீல்ட்லேயும், அதாவது நம்ம லேடிஸ் இல்லாத ஃபீல்டே இல்லைங்கிற அளவுக்கு எல்லாத்துலேயும் சாதனை பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நம்ம முழு சுதந்திரத்தோட நல்ல விதமாக இருக்கிறோமா, பயம் இல்லாமல் இருக்கிறோமான்னு கேட்டால் அந்த இடத்துல ஒரு பெரிய கேள்விக்குறி தான் இல்லைங்களா? பெண் பிள்ளைகளை வச்சுருக்கிறவங்களாகட்டும், இல்லை ஒரு ஒரு அளவுக்கு ஏஜ், இப்போ வந்து ஏஜ் கூட லிமிட்டுன்னே சொல்ல முடியாதுங்கிற அளவுக்கு நிறைய வெளி உலகத்தில் தப்புகள் நடக்குது. பயமாகவும் இருக்குது. என்ன தான் நம்ம வந்து ரொம்ப போல்டாக பேசினாலும் நடந்துக்கிட்டாலும் ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கே அந்த பயம் வருது. ஏன்னா நம்ம கேட்குறது அப்படி, பார்க்குறது அப்படி. ஒரு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எப்போவும் இல்லாத அளவுக்கு நம்ம லேடிஸ், அதாவது பெண்கள் வந்து கிரிக்கெட்டில் சாதனை படைச்சிருக்காங்க. ஏன்னா வேர்ல்டு கப்பு இத்தனை நாளாக வாங்காத வேர்ல்டு கப் வாங்கியிருக்காங்க இல்லைங்களா? அதை நினச்சி ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா வந்து பெண்கள் சாதிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லைங்களா? ஏன்னா நம்ம அம்மாவுங்க, நம்ம பாட்டியவங்க, அவங்க பாட்டியவங்க இப்படின்னு நிறைய தலைமுறைகளை கடந்து வந்துட்டுருக்காங்க. ஆனால் நிறைய விஷயங்களில் பார்த்திங்கன்னா வந்து பெண்கள் என்ன தான் முன்னேறலாம் அப்படின்னாலும் சமுதாயமாகட்டும் இல்லை குடும்ப சூழ்நிலையாகட்டும் இது மாதிரி நிறைய விஷயங்கள்னால அவங்களோட திறமைகள் இதெல்லாம் வந்து முடங்கி போயிடுது. அப்படிங்கிற ஒரு சமயத்தில் வந்து இது மாதிரி ஒரு பெரிய வே ஒரு விளையாட்டில் ஒரு பெரிய அளவில் சாதிச்சிருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக பாராட்டணும். ஆனால் அந்த பாராட்டுறதை நம்ம முழு மனசோட பாராட்ட முடியுதா சொல்லுங்கள் பார்க்கலாம். எனக்கு தெரிய, அதாவது வந்து நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லியிருக்கேன், நான் ரொம்ப படிக்கவெல்லாம் இல்லை, யதார்த்தமான விலாக் தான் போடுறேன். யதார்த்தமாக எனக்கு தெரிஞ்ச விதத்தில் ரொம்ப சகஜமாக என்னோடு சேர்ந்தவங்களையெல்லாம் வந்து சக மனுஷங்களாக நினச்சி தான் ஒவ்வொன்றும் பேசிட்டும் ஒவ்வொரு வீடியோவும் போட்டுட்ருக்கேன். இதை புரிஞ்சவங்க, அதாவது ஏற்றுக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோங்களையெல்லாம் பாருங்கன்னு தெளிவாக சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அதே போல் தான், அதாவது இப்போது சமீபத்தில் கோவையில் நடந்த ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். இதில் எல்லாம் மீடியாவில் எல்லாமே அதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் மனசுக்கு அது எவ்வளோ வலிக்குது சொல்லுங்கள். அந்த பொண்ணோட வீட்லேயாகட்டும் அந்த பையனோட வீட்லேயாகட்டும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இதுக்கு எல்லாம் என்ன காரணம் என்ன காரணம்னு தேடி பாருங்களேன், அதுக்கு என்ன விடை கிடைக்குதுன்னு. ஏன்னா நம்ம நிறைய வந்து நல்லதையெல்லாம் தொலைச்சிட்டு கெட்டதையெல்லாம் நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து சொல்கிறது புரியிறவங்களுக்கு புரியும், எல்லாத்துக்கும் புரியுமா என்னங்கிறது எனக்கு அதுவும் தெரியல. ஏன்னா இன்றைக்கெல்லாம் ஒரு நல்லதை சொல்கிறோம் அப்படின்னா ஏற்றுக்கிற மனப்பான்மையும் கூட இனி இனி வர்ற ஜென்ரேஷனுங்கிறத விட இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கே கிடையாது. ஏன்னா நீயா நானாங்கிற உலகம் வந்துக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? அதாவது நம்ம வந்து பெண்களை மட்டும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஆண்களும் பார்த்திங்கன்னா நிறைய வந்து தப்புக்கள் பண்ணுறாங்க. ஆண்களோட தப்புக்களுக்கு பெண்கள் துணை போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் பெரியவங்க சொல்கிறதையோ வீட்டில் பெரியவங்களோ வெளியே பெரியவங்களோ யார் சொல்கிறதையும் ஏற்றுக்கிற பொறுமையோ நிதானமோ பக்குவமோ இப்போத்த குழந்தைகளுக்கு இப்போத்த குழந்தைகளுக்குங்கிறத விட இப்போ இருக்கிற மனுஷங்களுக்கே கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்குமே கோபம் வருது. சின்ன குழந்தையிலேருந்து வயசான பெரியவங்க வரைக்கும் யாருமே ஏன் எனக்கு எல்லாம் தெரியாதா, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோம். எனக்கு எல்லாமே தெரியும், நான் என்ன ஒரு ஃபோன் எடுத்து ஒரு கூகுளை ஆன் பண்ணேன்னா நான் எல்லாம் தெரிஞ்சுக்குவேன். அட கூகுளை ஆன் பண்ணால் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அனுபவத்தை யார் சொல்ல முடியும்? உன் வீட்டில் இருக்கிற பெரியவங்க இல்லை அவங்கள மாதிரி வயசில் இருக்கிறவங்க சொல்ல முடியும். அவங்களையும் நான் எல்லாத்தையும் நல்லவங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எத்தனையோ கெடுதல்கள் பெரியவங்க மூலியமாகவும் நடக்குது, இல்லைன்னெல்லாம் நான் சொல்லவே இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு தெளிவாக எவ்வளவு நிதானமாக எவ்வளவு நம்ம புத்திசாலித்தனமாக நம்ம பெண் பிள்ளைகளையாகட்டும் ஆண் பிள்ளைகளையாகட்டும் வளர்க்குறதுலேயும் சரி, அவங்கள வந்து வெளி உலகத்தில் பழக்க விடுறதுலேயும் சரி, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்க வேண்டிய சூழ்நிலையில் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இதை நம்ம எப்போ உணர்வோன்னு எனக்கு புரியல. ஏன்னா நிறைய பேர் என்னென்னா, என் பொண்ணுக்கு தெரியாததா, என் பொண்ணுக்கு என் பையனுக்கு தெரியாததா, அவங்க படிச்சிருக்காங்க, பெரிய வேலையில் இருக்கிறாங்க, அதையெல்லாம் ஏற்றுக்கிற நீங்கள் ஏன் அதில் இருக்கிற ஆபத்துகளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? தயவு செய்து எல்லாரும் அவங்கவுங்க குழந்தைகளுக்கு அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஃபேமிலி டைம்னு ஒன்று ஒதுக்குங்க. ஒதுக்கி மனசு விட்டு பேசுங்க. அந்த குழந்தைங்க வந்து ஒன்றை சொல்கிறாங்கன்னா அதை தெளிவாக காதுபட கேட்டு அதை பற்றி கலந்து ஆலோசனை பண்ணி அவங்க கூட நீங்களும் உட்காந்து எல்லாத்தையும் பொறுமையாக அந்த குழந்தைகிட்ட எடுத்து சொல்லுங்கள். அதே போல் அவங்க வந்து எது நடந்தாலும் வெளி உலகத்தில் எது நடந்தாலும் அதை வந்து அம்மா அப்பா கிட்ட சொன்னால் அவங்க அதுக்கு ஏற்றுக்கிட்டு சரியான சொல்யூஷன் கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கையை முதல்ல குழந்தைங்க மனசில் விதைங்க. அப்போ தான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணால் அவங்க கண்டிப்பாக எதையுமே மறைக்கணும்னு அவங்க மனசில் தோணவே தோணாது. அப்போ வந்து அவங்க எதுனாலும் சொல்லுவாங்க. அவங்க சொல்லும்போது அதுக்குண்டான நிவாரணத்தை அவங்களுக்கு புரிகிற வ வகையில் நம்மளும் சொல்லி கொடுத்து நம்ம ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப மோசமான காலகட்டத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். புரிஞ்சுக்கிட்டவங்க தெளிஞ்சிக்கலாம், இல்லை புரியல எங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது இல்லைங்களா? இப்போ வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோவை கேட்ட உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இதோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இது வந்து வீடியோ பத்தலைங்கிறக்காக நான் காலையில் போட்ட லஞ்ச் பாக்ஸ் அதோட கிளிப்ஸையும் எடுத்து இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாரும் எப்போவும் சந்தோஷமாக இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃபேமிலி, நம்ம குழந்தைக எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுக்கலாம், ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். நம்மளோட பாதுகாப்பு நம்மக்கிட்ட தான் இருக்குதுங்க. அதனால் எந்த குழந்தை, ஆண் பிள்ளையாகட்டும் பெண் பிள்ளையாகட்டும், எந்த வித பாகுபாடுமின்றி எல்லா குழந்தைகளையும் நம்ம குழந்தைகளாக நினச்சி, நம்ம குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லா குழந்தைகளுக்கும் நல்லதே சொல்லி நல்லதே பண்ணுவோம். ஒரு நல்ல சமுதாயத்தை உருவா உருவாக்கி சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை உங்கள் சார்பில் ஆண்டவனை நானும் வேண்டிக்கிறேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.